அனைவருக்கும் வணக்கம். கருப்பு முழு உளுந்து கிராமத்தில் எப்படி உடைக்கிறாங்கன்னு பாருங்கள். கீழ்த்திருவை, மேல் திருவை. கீழ்த்திருவையில் நடுவில் இருக்கும், அதில் ஒரு முளைக்குச்சி அடிச்சிருப்பாங்க. மேல் திருவையில் ஒரு ஓரத்தில் ப குழி இருக்கும், அதுலேயும் ஒரு முளைக்குச்சி அடித்து அந்த நடுவில் இருக்கிற ரெ மூணு ஹோலில் உளுந்தை கொட்டி அதில் உடைப்பாங்க. உடைச்சதுக்கு அப்புறம் இந்த உளுந்து உளுந்தை உளுந்து சலிக்கிற சல்லடைனே இருக்குது, அதில் போட்டு சலித்து எடுத்துட்டோன்னா மே அந்த சல்லடையில் உடையாத முழு உளுந்து தேங்கியிருக்கும். அதை நம்ம தனியாக வச்சுட்டு உடைச்சிட்டு பயன்படுத்த வேண்டியது தான். இப்படி தான் கிராமங்களில் உளுந்து உடைக்கிறாங்க. அம்மி, ஆட்டுக்கல், திருவை, உரல், உலக்கையெல்லாம் அந்த காலத்தில் பெண்களுக்கு சிறந்த உடற்பயிற்சி சாதனமாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே நவீன காலத்தில் மாறிப்போச்சு. Aram Veera சேனலுக்காக அறச்செல்வி. மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.